மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து என்னை ஏமாத்திட்டாரு அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க.
ஜாய் கிறிசில்டாக்கு தெளிவா தெரியும் மாதம்பட்டி ரங்கராஜ் டிவோர்ஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி.
அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்ல சீட்டிங் அப்படின்றது வந்து கண்டிப்பா வராதுங்க. இந்த மேரேஜுமே சட்டப்படி இந்த இரண்டாவது திருமணம் அப்படின்றதுக்கு சட்டத்துல இடம் கிடையாது, இன்னைக்கு வரைக்கும் இடம் இல்லை.
செல்லாதுதான். இல்ல.
ஜாய் கிறிசில்டாக்கு மாதம்பட்டி ரங்கராஜோடைய ஒய்ஃபா எந்த உரிமையும் கிடையாது. ஒய்ஃபாவும் எந்த ஒரு லீகல் ரெமெடிஸும் எந்த உரிமையும் மாதம்பட்டி ரங்கராஜ் கிட்ட இருந்து வாங்கிக்க முடியாது. மாதம்பட்டி ரங்கராஜோட குழந்தையா இருந்தால் நிரூபிக்கப்பட்டால், பட் கல்யாணத்துக்கான ப்ரூஃப்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும்.
இப்போ சமீப காலமாக தொலைக்காட்சி தொடரில் எல்லாத்துலேயுமே ஃபெமிலியராக இருக்கிற மாதம்பட்டி ரங்கராஜ் அவருக்கு பார்த்தீங்கன்னா ஜாய் கிறிசிலான்றவங்கள செகண்ட் மேரேஜ் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு இஷ்யூ பரவலாக பேசிகிட்டு இருக்காங்க. அது சட்ட ரீதியாக அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் மேடம்.
மாதம்பட்டி ரங்கராஜ் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபர்ஸ்ட் ஒய்ஃபை லீகலாக டிவோர்ஸ் பண்ணாமலே செகண்டாக இரண்டாவது திருமணம் பண்ணியிருக்காங்க. ஜாய் கிறிசில்டா அப்படின்ற அந்த நபரை வந்து இரண்டாவது திருமணம் பண்ணியிருக்காங்க. இது எல்லாருக்குமே இப்போ ரீசெண்டாக தான் எல்லாருக்கும் தெரிய வருது. அதுவும் சோஷியல் மீடியாவில் ஜாய் கிறிசில்டா வந்துட்டு போடுற போஸ்ட்டு, அவங்க கொடுக்குற கம்ப்ளைண்ட்ஸ், இது மூலியமாக தான் எல்லாருக்கும் தெரிய வருது. இரு
அவங்க கொடுக்குற கம்ப்ளைண்ட்டில் பார்த்தீங்கன்னா நான் வந்து எனக்காக வரல, என்னோட குழந்தையோட லைஃபுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க மேடம்.
ஆமாம், இப்போ அவங்க வந்து டைரெக்டாக வந்தாலும் சரி, அவங்க குழந்தைய காரணம் காமிச்சு வந்தாலும் சரி, அவங்களுடைய இன்டென்ஷன் வந்து ஒன்று தான். மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து என்னை ஏமாத்திட்டாரு அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இந்த விஷயத்த பார்த்தீங்கன்னா ஜாய் கிறிசில்டாக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் கூட கல்யாணம் நடக்கும்போதே ஜாய் கிறிசில்டாக்கு தெளிவாக தெரியும் மாதம்பட்டி ரங்கராஜ் டிவோர்ஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லி. அந்த கம்ப்ளைண்ட் அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்ல சீட்டிங் அப்படின்றது வந்து எந்த அளவுக்கு உள்ளே வரும் அப்படின்னு கண்டிப்பாக வராதுங்க. கல்யாணம் நடந்ததையே வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் மறைச்சோ இல்லை அவங்க கல்யாணத்தை வந்துட்டு டிவோர்ஸ் பண்ணி டிவோர்ஸ் பண்ணாமலோ அந்த விஷயம் தெரியாமலோ ஜாய் கிறிசில்டா கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக சீட்டிங் வரும். பட் ஜாய் கிறிசில்டாவுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயங்கள்னால சீட்டிங் அப்படின்ற விஷயம் வராது. இதில் இந்த மேரேஜுமே சட்டப்படி செல்லாதுதான். ஏன்னா முதல் மனைவி பார்த்தீங்கன்னா உயிரோட இருக்காங்க. ரெண்டாவது விஷயம், முதல் மனைவி கூட டிவோர்ஸும் ஆகலை அப்படின்னும் போது இந்த இரண்டாவது திருமணம் அப்படின்றதுக்கு சட்டத்தில் இடம் கிடையாது, இன்னைக்கு வரைக்கும் இடம் இல்லை.
மேரேஜ் செல்லாதுன்னா அப்போ ஜாய் கிறிசில்டா இவங்க ஒரு விக்டிமாக ஒரு பாதிக்கப்பட்டவங்களா இருக்காங்க மேடம். அவங்க உரிமை என்ன என்ன
இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஜாய் கிறிசில்டாக்கு மாதம்பட்டி ரங்கராஜோடைய ஒய்ஃபா எந்த உரிமையும் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒய்ஃப்னு அவங்கள அட்ரஸ் பண்ணவே முடியாது. ஏன்னா முதல் மனைவி லீகல் ஒய்ஃப் தான் ஃபர்ஸ்ட் ஒய்ஃப். ஜாய் கிறிசில்டா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ண திருமணமே செல்லாது அப்படின்னும் போது ஒய்ஃபாக அவங்கள அட்ரஸ் பண்ணவும் முடியாது தானே. அவங்களுக்கு ஒய்ஃபாகவும் எந்த ஒரு லீகல் ரெமெடிஸும் எந்த உரிமையும் மாதம்பட்டி ரங்கராஜ் கிட்ட இருந்து வாங்கிக்க முடியாது. பட் ஆனால் அந்த குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்டாயமாக மாதம்பட்டி ரங்கராஜோட குழந்தையா இருந்தால் நிரூபிக்கப்பட்டால் அந்த குழந்தைக்கு நம்ம உரிமைகள் வாங்கி கொடுக்கலாம். அதுல சட்டத்துல இடம் இருக்கு.
ஜாய் கிறிசில்டா பார்த்தீங்கன்னா மேரேஜுக்கு நிறையா ப்ரூஃப் சப்மிட் பண்ணுறாங்க, அதெல்லாம் வேலிடேட் ஆகுமா?
கரெக்டு. இந்த கேள்விக்கு பதில் வந்து ஜாய் கிறிசல்டா சப்மிட் பண்ண ப்ரூஃப். ஃபர்ஸ்ட் அவங்க என்ன ப்ரூஃப் சப்மிட் பண்ணாங்கன்னு சொல்லுங்க.
அவங்களோட வெட்டிங் ஃபோட்டோஸ் இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அவங்க மாலை இதாக இருக்காங்க, ரெண்டு பேருமே மாலை அணிவிச்சு ஒரு கோயிலிருந்து எடுத்த புகைப்படம் தான் ஃபுல்லாக வைரல் ஆயிடுச்சு. அதுதான் ரொம்ப ஃபெமிலியர் ஆச்சு. ஸோ அதை ஒரு ப்ரூஃபாக மெயினாக தான் நாங்கள் எல்லாருமே பார்த்துட்ருக்கோம்.
முதல்ல ஜாய் கிறிசல்டா சப்மிட் பண்ண ப்ரூஃபு அது ப்ரூஃப் தான். அவங்க ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்ல இருந்ததுக்கான ஒரு ப்ரூஃப் தான். ஆனால் அந்த ப்ரூஃப் வந்து கல்யாணத்துக்கு வந்து மேரேஜ் அப்படின்ற அந்த விஷயத்துக்கு வந்து ஏற்றுக்கப்படுமான்னு கேட்டால் கட்டாயமாக கிடையாது. ஏன்னா ஒரு கல்யாணம் அப்படின்னா என்னென்ன தேவைப்படும், ப்ரூஃபாக என்னென்ன வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஃபஸ்ட்டு மாலை மாற்றிக்கிற ஃபோட்டோஸ் தேவை கிடையாது, தாலி கட்டுற ஃபோட்டோஸ் தான் தேவை. ஸோ அவங்க இது வரைக்கும் தாலி கட்டின ஃபோட்டோஸ் எதையுமே வந்து ப்ரூஃபாக கொடுக்கல. ரெண்டாவது விஷயம், அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு மாலை மாற்றிக்கிற ஃபோட்டோஸ் கொடுத்துருக்காங்களே தவிர அதை தாண்டி வேற என்ன ஃபோட்டோஸ் அவங்க கொடுத்துருக்காங்க? இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்த வீடியோஸ் வருது, ஒன்றா இருந்த ஃபோட்டோஸ் வெளியே வருது, வேற என்ன அவங்க கல்யாணத்துக்கு ஏற்ற ஒரு ப்ரூஃப் என்ன, வேலிடேட் பண்ணுற அளவுக்கு ப்ரூஃப் என்ன?
அவர் அவங்கள சேட் பண்ணுற மாதிரி ஒரு அவரே ஒரு வீடியோ அவங்கள வந்து பார்க்குற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க.
இது எல்லாமே அவங்க ரெண்டு பேருமே ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்கன்றதுக்கான ப்ரூஃப் தான். பட் கல்யாணத்துக்கான ப்ரூஃப்
வெட்டிங் ஃபோட்டோ தானே மேடம். அந்த வெட்டிங் ஃபோட்டோன்னு பார்க்கும்போது நம்மளுக்கு அவங்க கண்டிப்பாக இவங்க ஒரு மேரீடு அப்படின்ற விஷயம், இப்போ அவங்க ஒரு ஒரு ஷூட்டில் இருக்காங்க அப்படின்றத தாண்டி மேரீடுன்ற ஒரு ஃபோட்டோவே அவங்க வெளியிடுறாங்க.
அந்த வெட்டிங்
அவங்களுடைய பர்சனல், அவங்களுடைய இன்ஸ்டா பேஜ், what social மீடியாவில் அவங்க போடும்போது தான் மக்களுக்கு அது தெரியுது.
கரெக்டுங்க. ஆனால் மேரேஜுக்கான ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா, நான் மறுபடியும் சொல்கிறேன், தாலி கட்டுற ஃபோட்டோவாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஏற்றுக்கலாம், மேரேஜ் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. பட் தாலி கட்டுற ஃபோட்டோஸ் கிடையாது. ரெண்டாவது விஷயம், அவங்க வந்து ஒரு கோயிலில், அந்த இந்து அறநிலைத்துறையை சார்ந்த ஒரு கோயிலில் கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னும் போது நம்ம ஹிந்து மேரேஜ் ஆக்ட் படி அதுவுமே மேரேஜாக கன்சிடர் பண்ணலாம் தான்.
அதான் மேடம் என்னோடய கேள்வி. ஏன்னா இங்கே ஒரு கோயிலில் வந்து நாங்கள் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா அதுக்குன்னு சம் இதில் என்னென்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் அவங்க மெயின்டைன் பண்ணி பண்ணியிருக்காங்களா, அதை பற்றி எப்படி பண்ணணும்னு சொல்லுங்க மேடம்.
கண்டிப்பாக. இப்போ அவங்க கல்யாணம் பண்ண அந்த கோயில் பார்த்தீங்கன்னா இந்த தெருமுனையில் இருக்கிற ஒரு சின்ன கோயில் மாதிரி தான். பட் ஹிந்து அறநிலையத்துறை கீழே அந்த கோயில் வருதான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. முதல் விஷயம் அதுவே வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்படி செல்லாது தான். ஒரு கோயிலில் கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்னாலே பொதுவாகவே என்ஓசி கேட்பாங்க. ரெண்டாவது விஷயம், சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம ப்ரொடியூஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். இதெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணி நம்ம பண்ணுற கோயிலில் அந்த கல்யாணம் தான் வந்து சட்டப்படி செல்லும். அதுவுமே பார்த்தீங்கன்னா ஆக்ட் கீழே, இந்து அறநிலையத்துறை கீழே வர கோயில்கள் மட்டும்தான் நமக்கு வந்து லீகலாக வந்து லயபிள் ஆகும் அப்படின்னு சொல்லி இருக்கு. இவங்க பண்ண கோயில் பார்த்தீங்கன்னா இந்த தெருமுனையில் இருக்கிற ஒரு சின்ன கோயிலில் ரெண்டு பேரும் மாலை மாற்றிக்கிறாங்க. தாலி கட்டினாங்களான்னு தெரியாது, ஏன்னா அது நமக்கு இன்னைக்கு வரைக்கும் வரல. நமக்கு வெளியே வந்த இன்ஃபர்மேஷன் படி மாலை மாற்றிக்கிறாங்க, இந்த ஃபோட்டோஸ் இருக்குது. இந்த ஃபோட்டோஸை மட்டும் வச்சு இவங்க பண்ண கோயிலில் நடந்த கல்யாணம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ரெண்டாவது விஷயம், இதை மட்டுமே மேரேஜாக கன்சிடரும் பண்ண முடியாது ப்ரூஃபாக.
இப்போ ஜாய் கிருஷ்ணா வந்து கம்ப்ளைண்ட்டில் கொடுத்துருக்காங்க, அது லீகலாக எப்படி எடுக்கப்படும் அந்த கம்ப்ளைண்ட்?
இப்போ ஜாய் கிறிசல்டா வந்து கம்ப்ளைண்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, என்னை ஏமாத்திட்டாரு, கல்யாணம் பண்ணி என்னை ஏமாத்திட்டாருன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பட் அவங்களுக்கு நடந்த கல்யாணமே செல்லாது அப்படின்னும் போது அந்த ஏமாத்தின விஷயங்கள் எப்படி இதுல உள்ள வரும்?
புரியுதுங்களா உங்களுக்கு? ஏன்னா கல்யாணமே செல்லாதுங்க, அவங்க நடந்த கல்யாணமே செல்லாது. அப்போது என்னை கல்யாணம் பண்ணி ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்றது எப்படி? அந்த கம்ப்ளைண்ட்டே பார்த்தீங்கன்னா முரண்பாடாக இருக்குல்ல.
உங்களோட Kamali Advocate அஃபிஷியல் பேஜில் நான் ஆல்ரெடி பார்த்துருக்கேன் மேடம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜுடிஷியல் செப்பரேஷனை பற்றி நீங்கள் ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களோட திருமணம் எப்படி மேடம் செல்லும்?
கரெக்டு. இப்போ அதுதான் சொல்ல வரேன். ஜுடிஷியல் செப்பரேஷன் அப்படின்னும் டிவோர்ஸ் அப்படின்றதுக்கும் ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் அப்படின்னா ஒரு திருமணத்தை வந்து முடிச்சுக்கிறது. பட் ஜுடிஷியல் செப்பரேஷன் வந்து அப்படி கிடையாது. ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள், கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்கும்போது அந்த ஜுடிஷியல் செப்பரேஷன்ற அந்த ஒரு பெட்டிஷன் நம்ம கோர்ட்டில் போட்டு நம்ம டைம் வாங்கிக்கலாம். எப்படின்னா ஒரு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ அவங்க வந்து பிரிஞ்சு தான் வாழ்வாங்க. ஆனால் கணவன் மனைவியாக தான் வாழ்வாங்க. சட்டத்துக்கும் சரி சமுதாயத்துக்கும் சரி கணவன் மனைவியாக தான் ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருப்பாங்களே தவிர அவங்களோட திருமண வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டு வாழ்றது கிடையாது ஜுடிஷியல் செப்பரேஷன். பட் இந்த விஷயம் வந்து ஜாய் கிறிசலாவுக்கு நல்லாவே தெரியும். மாதம்பட்டி ரங்கராஜ் பார்த்தீங்கன்னா ஜுடிஷியல் செப்பரேஷனில் இருக்கேன்னு தான் சொல்லியிருக்காரே தவிர டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லலை. ஜுடிஷியல் செப்பரேஷனில் இருக்கிற அந்த நபரை திருமணம் பண்ணிக்கிறது எந்த அளவுக்கு சரின்றதை அவங்க யோசிச்சிருந்துருக்கணும். யோசிக்காமல் அவங்க திருமணம் பண்ணிட்டு ஏமாத்திட்டாங்கன்ற ஸ்டேட்மெண்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த ஸ்டேட்மெண்ட்டே தப்பு தானே.
ஓகே, மாதம்பட்டி ரங்கராஜ் அவருடைய முதல் மனைவி இருக்காங்களா மேடம், ஸ்ருதி பிரியா, இவங்க இவங்க ரெண்டு பேர் மேலேயும் லீகல் ஆக்ஷன்ஸ் எடுக்கலாமா?
கட்டாயமாக எடுக்கலாங்க. இப்போது ஸ்ருதி பிரியா நினச்சாங்கன்னா தான் இவங்க மாதம்பட்டி ரங்கராஜ் மேலேயும் ஜாய் கிறிசில்டா மேலேயுமே ஆக்ஷன் எடுக்க முடியும். ஜாய் கிறிசில்டா வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் மேலே வந்துட்டு கம்ப்ளைண்ட்ஸ் கொடுக்குறதோ அவங்க மேலே வந்துட்டு ஆக்ஷன் எடுக்க சொல்கிறதோ அது வந்துட்டு ஒரு இன்வாலிடான ஒரு விஷயம் தான். பட் ஸ்ருதி பிரியா முதல் மனைவி நினச்சாங்கன்னா அவங்கள ஏமாத்துனதுக்காக மாதம்பட்டி ரங்கராஜ் மேலே கம்ப்ளைண்ட் தாராளமாக கொடுக்கலாம். அதுக்கு வந்து ஃபைவ் டு செவன் இயர்ஸ் வரைக்குமே இம்ப்ரெசன்மெண்ட் கிடைக்க ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது ஜாய் கிறிசில்டா மேலேயுமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட்ஸ் ரைஸ் பண்ணலாம். அவங்களுக்கு நடந்த கல்யாணம் வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்படி செல்லாதுன்ற மாதிரி கோர்ட்லேயுமே நம்ம பெட்டிஷனும் போட்டு நம்ம அதுக்கு ஆர்டரும் வாங்கலாம். ஸ்ருதி பிரியா நினச்சாங்கன்னா தாராளமாக செய்யலாம் அந்த விஷயத்த.
ஓகே, ஜாய் கிறிசில்டா அவங்க பார்த்தீங்கன்னா மேரேஜ் ரிஜிஸ்டர் பண்ணல, அப்போ அது செல்லுமா?
ஓகே, இந்த கேள்வி வந்து நிறைய பேர்கிட்ட இருக்குது. ஜாய் கிறிசில்டா வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலை தான். இப்போ லீகலாக வந்து நானே வந்து ஒரு வீடியோ போட்டிருந்திருப்பேன். மேரேஜ் ரெஜிஸ்ட்ரேஷன் தான், மேரேஜ் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது it's not மேண்டேட்ரின்னு சொல்லிட்டு நமக்கு சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ரீசெண்டாக ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. எப்படின்னா கல்யாணம் நடந்தால் அந்த கல்யாணத்தை வந்து ரெஜிஸ்டர் பண்ணாதான் வந்து அந்த திருமணம் வந்து செல்லும் அப்படின்ட்டு எந்த ஒரு இதுவுமே கிடையாது, it is not mandatory அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதை பார்க்கும்போது இந்த மேரேஜ் வந்து அவங்க ரெஜிஸ்டர் பண்ணாலும் சரி பண்ணலாலும் சரி அது தவறு கிடையாது. பட் இந்த மேரேஜே வேலிட் இல்லை, இந்த மேரேஜே வந்து இன்வேலிட் அப்படின்னு இருக்கும்போது நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பற்றி உள்ளே கொண்டு வரது யூஸ்லெஸ் தான்.
கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாரத பிரதமர் அவர்கள் பிஎன்எஸ் ஆக்ட் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அந்த பிஎன்எஸ் ஆக்டில் இந்த அடல்ட்ரின்ற ஒரு விஷயமே கேன்சல் ஆயிருச்சு அப்படின்றனால இது எந்த லீகல் இஷ்யூ பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க மேடம். அதை பற்றி சட்ட விதித்தை சொல்லுங்கள்.
கரெக்டு. இப்போது அடல்ட்ரி வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க தான். ஆனால் முதல் திருமணம் முடியாமலே முதல் திருமணம் வந்து டிவோர்ஸ் பண்ணாமலே இரண்டாவது திருமணம் பண்ணுறது வந்துட்டு அஃபென்ஸ் தான். இன்னைக்கு வரைக்கும் அது அஃபென்ஸ் தான். அடல்ட்ரி தான் கேன்சல் பண்ணியிருக்காங்க. யார் வேணால் யார் கூட வேணால் வந்துட்டு ஒன்றா வாழலாம், லிவ் இன் ரிலேஷன்ஷிப், யார் வேணால் இருக்கலாம் அப்படின்றது இருக்குது. ஆனால் முதல் திருமணம் வந்து நடந்துட்டு இருக்கும் பொழுது சட்ட ரீதியாக அந்த திருமணத்தை முடிக்காமல் இரண்டாவது திருமணம் பண்ணுறது இன்னைக்கு வரைக்கும் தப்பு தான். அதுக்கு ஆக்ட் இருக்குது, ஆக்டில் வந்து அதுக்கு பனிஷ்மெண்ட்டும் இருக்குது. இந்த பனிஷ்மெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா யார் நினச்சா முடியும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒய்ஃபு ஸ்ருதி பிரியா நினச்சாங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயத்துக்கு லீகலாக ஆக்ஷன் எடுக்கலாம்.
இப்போ இந்த விஷயம் நிறைய பேர் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுமா, இல்லைன்னா ஒரு லெசனாக இருக்குமா மேடம்?
கட்டாயமாக இந்த கேள்வி ரொம்ப இம்பார்ட்டண்ட் தான். இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ மாதம்பட்டி ரங்கராஜ் நடந்த பிரச்சனைகள், இந்த விஷயம் நிறைய பேர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுமா அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. இந்த விஷயம்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணால் நாடு நாசமாக தான் போகும். இந்த விஷயம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெசனாக தான் இருக்கணும். மாதம்பட்டி ரங்கராஜ் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எவால்யூஷனே க்ரியேட் பண்ணியிருக்காரு இந்த குக்கிங் குக்கில். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க லெகசி, ஃபேமிலி லெகசிஸை இப்போ இன்னைக்கு ஒரு செலிப்ரிட்டி குக்காக சிஎம்லேருந்து பிஎம் வரைக்கும் அவர் வந்து வேலை பார்த்துட்ருக்காரு. இங்கே நம்ம இந்தியாவிலேருந்து அவர் சிங்கப்பூரில் சமைக்க போகிறாருன்னா தண்ணி கூட வந்து இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறாரு. அந்த அளவுக்கு வந்து அவர் அவ்வளோ பெரிய வ ஒரு துறையில் வளர்ந்துருக்காரு. அப்படின்னும் போது இந்த மாதிரி ஒரு ட்ராப்லையோ இந்த மாதிரி ஒரு விஷயத்துல போய் மாட்டுறது அப்படின்றது அவருடைய பிஸ்னஸே வந்துட்டு கண்டிப்பாக கெடுக்க தான் செய்யும். இப்போ ரீசெண்டாக மாதம்பட்டி ரங்கராஜோடைய பிஸ்னஸ் லைக் அவங்களுடைய கம்பெனியோடைய நேமை வந்து இவங்க ஜாய் கிறிசில்டாக்கு எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டில் வந்து ஒரு பெட்டிஷனும் போட்டிருக்காங்க மாதம்பட்டி ரங்கராஜோடைய அஃபிஷியல் டீம். ஸோ அந்த பெட்டிஷனுக்கு பார்த்தீங்கன்னா ரிப்ளை கொடுக்க சொல்லி நமக்கு கோர்ட் ஆர்டரும் வந்திருக்கு ஜாய் கிறிசில்டாக்கு. ஸோ இது வந்து மாதம்பட்டி ரங்கராஜோடைய பிஸ்னஸே கண்டிப்பாக ரொம்ப கெ கெடுக்கிற அளவுக்கு ஒரு நட நடந்த ஒரு விஷயம்தான். இந்த விஷயத்தை பற்றி எல்லாருமே லெசனாக தான் எடுத்துக்கணுமே தவிர கண்டிப்பாக வந்து இதை ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகவே கூடாது தான்.
மாதம்பட்டி ரங்கராஜுக்கு இது தவிர வேறு ஏதாவது ஒரு ட்ராப்பாக இருக்குமா இதில்?
ட்ராப் தான் அப்படிதான் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. மாதம்பட்டி ரங்கராஜுக்கு வந்து இது நடக்கப்படுற ஒரு ட்ராப்புன்றாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. நமக்கு கிடைக்கிற நியூஸும் இந்த சோஷியல் மீடியாஸில் பரவலாக பரவிட்டு இருக்கிற செய்திகளை வச்சு தான் நம்ம இன்னைக்கு பேச முடியும். At the end Madhampatti Rangaraj எந்த அளவுக்கு வந்துட்டு சைலன்ஸை கீப் அப் பண்ணுறாரோ அந்த அளவுக்கு இந்த விஷயத்துல இருக்கிற கம்ப்ளீட் உண்மைகள் வெளியே வராது தான். ஒருவேளை அவர் வாய் திறந்து சொல்ல ஆரம்பிச்சாருன்னா, இல்லை அவருடைய தரப்பு நியாயத்தை வந்து சொன்னாருன்னா மேபி இந்த விஷயம் வந்துட்டு ஒரு பெரிய ட்விஸ்ட் அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பார்ப்போமே.
உங்களை மாரி பல வழக்கறிஞர்கள், சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய முதல் மனைவி ஏன் வாயே திறக்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லி பல கேள்வி கேட்குறாங்க மேடம்.
கண்டிப்பா ஆஹ் முதல் மனைவிக்கு எல்லா உரிமையும் இன்னைக்கு மனைவியா இருக்கும் பொழுது அவங்க ஜாய் கிறிஸ்டல்ல வந்து அவங்க இன்டர்வியூல சொல்லியிருப்பாங்க, முதல் மனைவி வந்து என்னை காண்டாக்ட் பண்ணியிருக்கணும், அவங்க வந்து என்கிட்ட வந்து சண்டை போட்டிருக்கணும், பஞ்சாயத்து பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. பட் அவங்க ஏன் எதனால அது பண்ணணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்? ஏன்னா முதல் மனைவி வந்துட்டு அவங்க தான் வந்து மனைவின்ற ஸ்தானத்துல இருக்காங்க, அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு அப்படின்னும் போது இது பார்த்தீங்கன்னா ஜாய் கிறிசல்டா வந்துட்டு முதல் மனைவி வந்து அவங்ககிட்ட வந்து கேட்கணும், சண்டை போடணும், அவங்க கேக் சொல்ல வேண்டிய அந்த ஒரு நிபந்தனையிலே அவங்க கிடையாது இல்லை. முதல் மனைவி வந்து அந்த நிபந்தனையில இல்லை அப்படின்னும் போது அவங்க வாய் திறந்து பேசுறாங்க, அவங்க ஸ்டேட்மெண்ட் அவங்க சார்பாக கொடுக்கறதும் கொடுக்காததும் அது அவங்களோட தனிப்பட்ட ஒரு விருப்பம். ஸோ அதை வந்து நம்ம எந்த ஒரு அடிப்படையிலுமே எடுத்துக்க முடியாது தான்.
இந்த விஷயத்தில் நீங்கள் மக்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறது என்ன மேடம்?
கரெக்ட். இந்த விஷயத்துல மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, என்னைக்குமே வந்துட்டு ஒழுக்கம்னு ஒன்று இருக்குங்க. அந்த ஒரு அது வந்து சாதா துறையில இருந்தாலும் சரி, சினிமா துறையில இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பெரிய பிஸ்னஸ் அந்த இதில் இருந்தாலும் சரி, அவங்கவுங்க வாழ்க்கை அவங்க கையிலன்ற வார்த்தை தான் உண்மை. ஏன்னா என் வாழ்க்கையை வந்துட்டு சரியாக கொண்டு போகிறதும் இல்லை அதை வந்துட்டு தவறான பாதையில் கொண்டு போகிறதும் வந்து என் கையில தான் இருக்குது. அப்படின்னும் போது இந்த சமூகத்துக்கும் சமுதாயத்துக்கும் ஏற்றபடி நம்ம வந்து இன்னைக்கு ஒழுக்கமாக கடைப்பிடிக்க வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸை ஃபேமிலியாக, பேரண்ட்டாக, ஒரு எப்படி சொல்கிறது, சில்ட்ரனாக கடைபிடிக்க வேண்டிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்னு ஒன்று இருக்குது. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸை கடைபிடிச்சு நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னும் போது கண்டிப்பாக சக்ஸஸ் பார்க்கலாம். அந்த சக்ஸஸ் பார்த்துட்டு அந்த கண்டு க நம்ம கடைபிடிச்சிட்டு வந்த அந்த ஒழுக்கம்ன்ற விஷயங்களும் இருக்கட்டும், அண்டு இல்லீகலான விஷயங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்துட்டு நம்ம மாற்றுறோம் அப்படின்னும் போது கண்டிப்பாக அந்த நம்ம அந்த ரீச்சில் போயிருப்போம் தெரியுமா, அது அப்படியே டவுனில் தான் ஆகும் அப்படின்றது என்னோட கருத்து. ஸோ லீகல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குங்க, இல்லீகலும் நிறையா இருக்குது. பட் நமக்கு எது தேவை, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு எது தேவை, நமக்கு எது நல்லதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கை நடத்துறது அப்படின்றது சரியாக இருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். எல்லாரும் அதை தான் கடைப்பிடிக்கணுன்றதை நான் சொல்லலை, பட் கடைப்பிடிச்சாங்கன்னா நல்லது, நல்லது நடக்கும்ன்றதை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
உங்களுடைய பேஜில் நாங்கள் பார்க்குற இந்த சட்ட உரிமைகள் எல்லாத்தினாலும் நம்ம சிட்டிசன்ஸ் எல்லாருமே இதில் ரொம்ப பயன்பெறுவாங்கன்றது நான் ரொம்ப நம்பிக்கையாக இருக்கேன் மேடம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக லீகல் அவேர்னஸை கொண்டு போய் சேர்க்கணுன்றது தான் என்னுடைய ஒரே குறிக்கோளும் சரி. இது மூலயமா வந்துட்டு நிறையா அவேர்னஸும் நிறைய லீகல் நாலேஜும் மக்களை போய் சேருது அப்படின்னா கண்டிப்பாக நல்லது தான், அது ஏற்கத்தக்க ஒரு விஷயம்தான்.
இப்போ உங்களை ஃப்ரீ லீகல் ஏதாவது உங்களை காண்டாக்ட் பண்ண எப்படி மேடம் முடியும்? மக் பப்ளிக் வந்து எப்படி பண்ணலாம் உங்களை?
ஃப்ரீ லீகல் எய்ட் நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ என்னோடய பேஜ்லேயே பார்த்தீங்கன்னா பயோவில் வந்து நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு இருக்கிற லீகல் சம்மந்தப்பட்ட குவரிஸாக இருக்கட்டும், இல்லை கேள்விகளாக இருக்கட்டும், எதுனாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். ஆல்ரெடி பண்ணிகிட்ருக்காங்க, ஸோ இன்னும் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத நான் இந்த ஒரு வீடியோ மூலிமா நான் தெரிவிச்சுக்கிறேன்.
டைமிங்ஸ்ன்னு ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக இருக்குங்களா?
டைமிங்ஸ் மோஸ்ட்டாக வந்துட்டு ஈவினிங் ஃபைவ் டு எயிட் நான் வந்துட்டு கன்சல்டேஷன் டைம் கொடுத்துருக்கேன். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அவைலபிலிட்டி இருக்கும்போது நான் அப்பப்போ நான் கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணுவேன். அவங்களோட கொரீஸ் எனக்கு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக நான் அட்ரஸ் பண்ணுவேன்.
இப்போ சென்னையில் மட்டும்தானா, நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேனாலும் வருவீங்களா மேடம்?
இல்லை இல்லை ஆல் ஓவர் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கோம், கேசஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஓகே மேடம், உங்கள் சட்ட விழிப்புணர்வுக்கு நாங்கள் பெரிய ஆதரவு கொடுக்குறோம். அதேமாதிரி நம்ம சப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே கொடுப்பாங்க நினைக்கிறோம். Thank you thank you.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Thank you.